வாழைக்காய் Baji, உருளைக்கிழங்கு Baji, முட்டை Baji இதுதாங்க நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. கடையிலலாம் இதான் கிடைக்கும். இந்த கத்திரிக்காய் Baji பார்த்தீங்கன்னா அவ்வளோவா எங்கேயும் கிடைக்காது. நம்ம வீட்டில் செஞ்சால் தான் உண்டு. அன்னைக்கு வாரம் நம்ம வீட்டில் கத்திரிக்காய் Baji தாங்க செஞ்சுருந்தோம். Baji மாவு, அரிசி மாவு இது ரெண்டு மட்டும் தாங்க இது தேவை. மற்றபடி வேறு எதுவும் தேவையில்லை. தேவையான அளவுக்கு உப்பு போட்டு தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் அதை அப்படியே வச்சுட்டு கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கீங்களா, அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த பஜ்ஜியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் போட்டு அழகாக அதில் அப்பி எடுத்து பொரிக்கச்சட்டியில் விட்டு அதை வேவுற வரைக்கும் வெயிட் பண்ணி பொறுமையாக எடுத்தீங்கன்னா பார்க்குறப்பே சூப்பராக வெந்துக்கிட்டு இருக்கும். மா நிறம் வந்ததுக்கப்புறம் அழகாக அதை அப்படியே எடுத்து தட்டையில் வச்சுருங்க. நல்லா எண்ணெய்லாம் விட்டதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் Baji ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்க வாய்ப்பு இருக்குது. எப்போ பார்த்தாலும் வாழைக்காய் Baji, முட்டை Baji அதானே சாப்பிட்றோம். இந்த கத்திரிக்காய் Baji சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் எனக்கு ஃபஸ்ட்டு பைட்லேயே பார்த்தீங்கன்னா செம்மையாக பிடிச்சிருந்துச்சிங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறையா வீடியோஸ் வருது.